Mullivaikkal படுகொலை வாரம் ஆரம்பித்துள்ள நிலையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வானது பல்வேறு அடக்குமுறைகளுக்கு மத்தியில் வடக்கு தமிழர் தாயகம் எங்கும் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. அந்த வகையில் முள்ளிவாய்க்கால் அநீதி தொடர்பில் சமூக செயற்பாட்டாளர்கள் கருத்து தெரிவிக்கையில்,
எனவே இந்த கஞ்சி குடிக்க கூட தடை விதித்திருக்கின்றது இந்த இலங்கை அரசு.
முள்ளிவாய்க்காலில் நடந்த இனப்படுகொலைக்கு நீதி வழங்கவில்லை. நீதி எங்களுக்கு கிடைக்க மாட்டுது. நாங்கள் எந்த காலம் இருக்கிறோமோ அந்த காலம் மட்டும் எங்களுக்கு இதுதான் நிகதி. நாங்க எந்த இடத்துல என்ன வேணுமோ என்ன செய்யணுமோ அதை.
முள்ளிவாய்க்கால் எங்களுக்கு பெரும் கவலையை கொடுத்த ஒரு இடம்.
எங்களுடைய மக்கள் எவ்வாறு இனி வருகின்ற காலங்களிலும் நிம்மதியாக சுதந்திரமாக இந்த நாட்டிலே வாழ முடியும் என்கின்ற ஒரு பெரிய கேள்வியோடு நாங்கள் இந்த நாட்டிலே வாழ வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலையிலே வாழ்ந்து.
இறுதி யுத்தத்திலே படுகொலை செய்யப்பட்ட ஒரு இனப்படுகொலை நடந்ததற்கான ஒரு நீதியான விசாரணை பொறிமுறை இங்கு நடைபெற வேண்டும்.
அந்த வகையில் குரலற்ற குரல் அமைப்புகளின் செயலாளர் முருகையா கோமகன் கருத்து தெரிவிக்கையில்,
இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கமும் குரலற்ற குரல் அமைப்பு இணைந்து இந்த உயிர் காத்த முள்ளிவாய்க்காலில் உயிர் காத்த கஞ்சியை நாங்கள் காய்ச்சி வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதாவது அண்மை காலத்தில் தெரியும், கடந்த 2009ஆம் ஆண்டு எங்களுடைய மக்கள் மே 18 அதுக்கு குறிப்பிட்ட காலப்பகுதியுள்ள உயிர் வாழ்றதுக்கு இந்த கஞ்சி தான் உறுதுணையாக இருந்தது. இது ஒரு எங்களுடைய இனப்படுகொலை நடந்த அந்த மண்ணில எங்களோட மக்களுக்கு பொருளாதார தடை விதிக்கப்பட்டு உணவுகள் மருந்துகள் எதுக்குமே இந்த எங்களோட மக்களுக்கு கிடைக்க விடாமல் இந்த நாட்டினுடைய இந்த அரசு செய்த அட்டூழியமான செயற்பாட்டு கூடாக எங்களுடைய மக்கள் கொத்து கொத்தாக கொத்து குண்டுகளுக்கூடாக கொன்றொழிக்கப்பட்டு ஒரு இனப்படுகொலை நடந்த இந்த வரலாற்று இந்த கஞ்சி தான் இன்றைக்கு அடுத்த தலைமுறைக்கு கடத்த முகமாக இந்த செயற்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த கஞ்சி குடிக்கக்கூட தடை விதித்திருக்கின்றது இந்த இலங்கை அரசு. நீதிமன்றங்களுக்கு ஊடாக கஞ்சி காய்ச்சுவதற்கு தடை விதித்திருக்கின்றது ஏனைய பிரதேசங்கள்ல. அதே எதிர்காலத்துல தமிழர்கள் உயிர் வாழக்கூடாது என்ற ஒரு எண்ணப்பாட்டோடையா இந்த கஞ்சிக்கு கூட தடை விதிக்கிறார்கள் என்ற ஒரு ஐயமான சூழல் ஒன்றை ஏற்படுத்தி வருகின்றது இந்த அரசாங்கம். எனவே எங்களுக்கு 15 ஆண்டுகளுக்கு பின்னர் கூட இழக்கப்பட்ட அநீதிக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை. மறுக்கப்பட்ட உரிமைகள் தொடர்ந்து மறுக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. நீதிகள் தமிழர்களுக்கு அநீதிகள் இழைக்கப்பட்டு கொண்டு, நீதிகள் மறுக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. எனவே இந்த இதுகளுக்களால எங்களுடைய மக்கள் வெளியில வந்து இந்த உரிமைகளை விடுதலைகளை பெற்றுக்கொள்றதுக்கு பல தியாகங்கள் நடந்த அந்த வரலாற்று பாதைகளுக்கு கூடாக எதிர்காலத்துல நாங்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக ஜனநாயக ரீதியில அற வழியில.
யாழ் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தின் தலைவி சிவபாதம் இளங்கோகலை கருத்து தெரிவிக்கையில்,
இன்றைக்கு 15 வருட காலமாக எங்கள் முள்ளிவாய்க்காலில் நடந்த இனப்படுகொலைக்கு நீதி வழங்கவில்லை. நீதி எங்களுக்கு கிடைக்க மாட்டுது. நாங்கள் எந்த காலம் இருக்கிறோமோ அந்த காலம் மட்டும் எங்களுக்கு இதுதான் நிகதி. நாங்க எந்த இடத்துல என்ன வேணுமோ என்ன செய்யணுமோ அதை செய்யத்தான் தயாரா இருக்கிறோம். எங்களோட பிள்ளைகள் சாப்பிட வழி இல்லாமல் இந்த சண்டை யுத்தத்தின் போது சாப்பிட வழி இல்லை, ஒரு சாமானும் வேண்ட வழி இல்லை. அவர்கள் ஒரு உப்பு கஞ்சிக்கும் வழி இல்லாம இருந்தவர்களுக்கு வெறும் அரிசியும் தண்ணியும் போட்டு காய்ச்சி கொடுக்கறதுக்கு அந்த லைனில நின்று எத்தனையோ மயங்கி மயங்கி விழுந்து லைனில நின்றவர்கள் சாப்பாட்டுக்கு அந்த கஞ்சியாவது வேண்டி அருந்துவோம் என்று சொல்லித்தான் நின்றவர்கள். அவர்களுக்கு கொத்த குண்டுகளை அரக்கன்கள் கொத்த குண்டுகளை போட்டு கொத்து கொத்தாக அந்த மண்ணில விதைக்கப்பட்ட நாள் 12ஆம் தேதியில இருந்து 18ஆம் தேதி வரையும் எங்களுக்கு ஓயாத ஓயாத மே 18 வரும் வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம். எந்த ரோட்டில நிற்போம், எதையும் செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அந்த அளவு எங்கள் நெஞ்சில ஈரத்தை பதிஞ்சு வச்சிருக்கின்றது. நாங்கள் இன்னைக்கு வீரத்தோடு தான் நின்று இதை செய்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் என்ன செய்வோம் என்று தெரியாமல் இருக்கின்றது. உங்களுக்கு 15 ஆண்டுகளுக்கும் நாங்கள் 15 விளக்கேற்றி எங்கள் செல்வங்களை நினைவு கூறு நாங்கள் எங்களுக்கு விடிவு வேண்டும் என்று நாங்கள் ஊர் ஊரா கலந்து வீதி வீதியா கஞ்சி காய்ச்சி, அதுக்கும் பால் இல்லாமல் வெறும் அரிசியை போட்டு உப்பு கஞ்சி காய்ச்சி நாங்கள் இதை சின்ன சிறுசுகளுக்கு இதை தெரிவூட்ட வேண்டும். அவர்கள் உணர வேண்டும். இதை என்னத்துக்காக இந்த கஞ்சி என்று அந்த மழலைகளுக்கு தெரிய வேண்டும். அங்கிருந்து வந்த மக்கள், அங்கிருந்து வந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் இந்த 18ஐ, நாங்கள் மே 18ஐ எல்லாரும் சேர்ந்து கொண்டாட வேண்டும்.
யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினர் கருத்து தெரிவிக்கையில்,
உண்மையிலே 15 வருடங்கள் கடந்தும் இந்த படுகொலைக்கான நீதி இதுவரையில் எட்டப்படவும் இல்லை. அதற்குரிய எந்த முயற்சிகளையுமே இலங்கை அரசாங்கம் நகர்ந்ததாக தெரியவில்லை. ஆனால் இறுதி யுத்தத்திலே படுகொலை செய்யப்பட்ட ஒரு இனப்படுகொலை நடந்ததற்கான ஒரு நீதியான விசாரணை பொறிமுறை இங்கு நடைபெற வேண்டும்.
எமது இன விடுதலை நோக்கிய பயணத்திலே தொடர்ந்தும் நாம் இந்த வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் ஒரு பாரிய கடப்பாட்டோடு இந்த நிகழ்வினை.
மன்னார் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகளை தேடும் சங்கத்தின் சார்பாக கருத்து தெரிவிக்கையில்,
சமூகத்திற்கு எங்களுடைய வரலாறுகள் மறைக்கப்படுகிறது அல்லது அழிக்கப்படுகிறது. எங்களுடைய வரலாறுகள் கடத்தப்படுவதற்கு முன் வருகின்றவர்கள் மிகவும் அற்பமானவர்களாக மாறிக்கொண்டிருக்கின்ற இந்த காலத்தில் திட்டமிட்ட வகையிலே எங்களுடைய நாட்டிலே தமிழர்களினுடைய அடையாளமே இல்லாத ஒழிப்பதற்காக மறைமுகமாக ஏன் நேரடியாகவே பல்வேறு விதமான செயற்பாடுகள் எங்களுடைய நாட்டிலே அரசினாலே முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நேரத்தில் எங்களுடைய மக்களினுடைய உயிரை காத்த இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சை கூட சுதந்திரமாக நிம்மதியாக இந்த மக்களுக்கு இந்த வரலாறை கடத்துவதற்கு கூட உரிமையற்ற எங்கு பார்த்தாலும் அடக்குமுறைகளினால் எங்களுடைய மக்களை இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி குடிக்க விடாமல் கைது செய்கிற நிகழ்வுகள் நடக்கின்ற போது எங்களுடைய மக்கள் எவ்வாறு இனி வருகின்ற காலங்களிலும் நிம்மதியாக சுதந்திரமாக இந்த நாட்டிலே வாழ முடியும் என்கின்ற ஒரு பெரிய கேள்வியோடு நாங்கள் இந்த நாட்டிலே வாழ வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.